ஸ்டார்டிங் மட்டும் இன்ட்ரெஸ்டாக போச்சு, எல்லாருக்கும் ஒரே இதாயிரும், குறுக்காயிரும்.
யாருமே வரலையே. நானு ஆட் பண்ணிருக்கேன்.
நியூஸ் இந்த ஆப்பில்
எந்த சாட்?
ஆப்பில்
எதுல லைவ்ல? இது முன்னால வந்தாக்க இந்த பிரதோஷம் அந்த மாதிரி லைவ் போடுவாங்களா, அதுல பார்த்துருக்கேன். அதுல
முன்ன பிளான் முன்னாடி.
நியூஸ்னா என்னது?
அது ஒரு ஆப்பு.
அப்பெல்லாம் செல்லு என்ன செல்லு இருந்தது என்கிட்ட? அந்த சாம்சங் சின்ன செல்லு இருந்தது.
லோகத்தில் எழுதிங்களா?
ம். அது இங்க எத்தனை நேரத்தை போய்.
ஹாய் அர்ஜுன்.
அஜித் கல்.
அஜிதா.
ஹாயா. ஹலோ. Very good. மறுபடியும் 14 பேர் வந்திருக்கீங்க. ஆனா யாருமே பேச மாட்டேன்றீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
25 இப்பதான் வர்றாங்க எல்லாருமே. Ravi Sridhar hi hi.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? How are you guys? ரெண்டு பேருமே நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? மணிமாறன் அண்ணா வந்தாச்சு. ஹாய் அண்ணா. உங்க மச்சான்ப்பா.
வணக்கம் வணக்கம் மணிமாறன்.
மச்சான்ப்பா.
மச்சான் மச்சான் Manimaran, welcome to my chat room.
Chat room எல்லாம் இது கிடையாது, லைவ்.
லைவா?
Mental. I am from Vellore. ஓ பரவாயில்ல. மச்சான் தங்கை இருவருக்கும் வணக்கம். குட் ஈவினிங் அண்ணா. சாரி, இன்னைக்கு ரொம்ப லேட்டாச்சு லைவ் போகிறதுக்கு. கடையிலேருந்து வந்து லேட்டு, சமையல் பண்ணி கரெக்டாக 11 மணிக்கு. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல நீங்கள்?
ஆமா.
நாளைக்கு ஆடி பெருக்கு அப்படின்னால ரொம்ப சீக்கிரமாக எழுந்திருக்கணும். அண்ணா சாப்பிட்டீங்களா? பசங்கெல்லாம் சாப்பிட்டாங்களா? ஏன் ஃபோன் பண்ணலை? உங்கள் நம்பரை எடுத்துட்டு காலையில் நாங்கள் பேசுகிறோண்ணா. நாளைக்கு கண்டிப்பாக ஃப்ரீயாக பேசுகிறோம். ஓகேவா?
ஓகே. நாளைக்கு அநேகமாக பிஸியாக இருப்போம். அதனால
நாளைக்கு ஒரு அப்டேட்டு நான் பண்ணிட்டு சொல்றேன்.
உன் தங்கச்சியை நாளைக்கு புதுசாக பார்க்க போறீங்க.
நான் நாளைக்கு மாஸ்க் போட்டுக்குவேன் அம்மு.
அப்படியா?
எஸ்.
மேலே போயிருமா கேட்காம.
நாளை இருட்டு வேணாம், 10 நிமிஷம் தானே இருக்கு. கீழே டவர் இல்லாம இருந்துச்சு, மேலே போயிருமான்னு கேட்கீங்க. தூக்கம் வந்துச்சு.
மணிமாறன், பிஸ்னஸ் எப்படி போய்கிட்டு இருக்கு?
அது நாளைக்கு ஃபோன்ல கேளுங்க.
குமார் குமார் வேலப்பன் வேலப்பன் குமார் வேலப்பன் லைனில் நிற்கிறீங்களா? குமார் வேலப்பன் லைனில் நிற்கிறீங்களா? எந்த ஊர்? என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
போதையா முடி வெள்ளையாயிரும் போயா அங்கிட்டு.
என் முடி வெள்ளையா இருக்கு.
பரவாயில்ல.
அது லைட் வண்டி இதை போய் வெள்ளை சொன்னீங்கன்னா அப்புறம் வெள்ளை முடி என்ன சொல்லுவ?
கை வலிக்கு கொஞ்சம் பிடிக்கீங்களா? போங்க பங்கிட்டு கொட்டாய் விடுறீங்க.
நான் லைவ்ல இருக்கு மறந்து போட்டாங்க.
ம். அண்ணா சாப்பிட்டீங்களா இல்லையா? பதிலே வரல. அவ்வளோ கோவமா எங்க ரெண்டு பேர் மேலேயும்.
உங்களுக்கு லைன் கிளியராக இருக்கா முதல்ல சொல்லுங்க. நீங்கள் லைன் விட்டு விட்டு வருது. இப்போ ஓரளவு பரவாயில்லையா? ஹாட்ஸ்பாட் பண்ணுறது.
ம். யாரும் எதுவும் பேச மாட்டாங்க போல. சரி ஓகே, எல்லாரும் தூங்குங்க. இன்னைக்கு லைவ்ல ரொம்ப யாருமே எதுவும் பேசல, யாரும் லைவ்ல அவ்வளோ வரல. Good night. ஒரு 10 மினிட்ஸ் இருக்கும்.
ம்.
தூக்கம் வாங்கி பழக்க தூர போ பண்ணி. இந்த ஆள் கொட்டாய் விட்டுட்டே இருக்காரு.
அப்புறம் அவங்க சொல்லுவாங்க.
அண்ணே லைவ்ல இருக்காரு, ஆனா பேச மாட்டேன்றாரு. என்னாச்சுன்னு தெரியல. ஏதோ கவுண்டிங் பார்த்த மாதிரியே இருக்கு. ஓட்டு கவுண்டிங்ல வருமா?
ம்.
அப்படியே மேல போகும், மறுபடியும் அப்படியே கீழே வரும்.
டவுன் ஆகுது.
எஸ்.
நம்ம இப்பதான் பிக்கப் பண்ணுவோம்.
ம்.
வேலை அப்படித்தான் இருக்கும்.
காது திரியுது, ஓடி போயிருங்க. ரொம்ப அமைதியா இருக்காங்க. ஏன் இந்த கோபம்? இன்னைக்கு ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கொட்டாய். தனுஷ் ஹாய் அக்கா. ஹாய்.
வணக்கம் தனுஷ்.
தனுஷ் படம் இப்ப ரொம்ப இதா ஓடிட்டு இருக்கே, ராய நாயா.
ஆமா ஆமா.
ஒரு நாளைக்கு அந்த படம் நல்ல பாட்டு படிக்க வேண்டியது நாளை எப்படி நல்ல பாட்டு
நல்ல பாட்டு இல்லையா? நீ போய் தொட்டு வட்ட நீலா புன்னகையில் என்னை சுட்ட நிலா.
போதும். இருக்கிற ரெண்டு பேரும் ஓடிடுவாங்க, பிறகு தெரிச்சு ஓடிடுவாங்க.
என் பாட்டுக்கு இப்போ எத்தனை லைக் வருதுன்னு மட்டும் பாரு.
ஒண்ணும் வராது. ஒரு
இப்படி வச்சா ரெண்டு பேரும். தனுஷ், இந்தியா நெட்வொர்க்கு கிளியரே இல்லை.
ஏன் வீடியோ ஸ்டக் ஆகுது? இது
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சோதனை காலம். இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க. நெட்வொர்க் சரியா கிடைக்கல. ஆமாம் மணிமாறன் மச்சான் அவர்களே, நெட்டு இன்னைக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாகி விட்டது.
ஹாய் நிலா, நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
லவ்வின் இல்லை. Hi uncle, how are you?
Manimar நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆசைகள் தோன்றும் என தோணும், ஆனாலும் வாய் பேச அஞ்சி இந்த நெஞ்சம்
நிலாவின் நிலால், நீங்கள் எந்த ஊரு?
பேசினாலும் அசை போடும் நிழலை போல செல்லும் உள்ளம் தானே நிலவும் தானே என்னை சொல்லும் எல்லாமே.
சாப்பிட்டாச்சு நிலா அவர்களே. ஒர்க்கு வந்து கடையில் ஒர்க் பண்ணுறோம். கடை,
பொட்டு வைத்து ஒரு வட்ட நிலா புன்னகையில் என்னை தொட்ட நிலா, என் மனதில் அன்பு விட்ட நிலா.
மளிகை கடை, ஜெனரல் ஸ்டோர். நீங்கள் எந்த ஊர், என்ன வேலை பண்ணுறீங்க? நிலா
நான் சும்மா இங்க கிண்டல் பண்ண கூடாது தம்பி, நானே படிச்சு பாருங்க.
என்ன படிக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க படிக்காங்க.
பொட்டு வைத்து ஒரு வட்ட நிலா என்னை புன்னகையில் தொட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா.
ஆடி வெள்ளி என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு தான் ஆடி வெள்ளியா? இன்னைக்கு வீட்டை கழுவி விட்டதோட சரி.
நான் கடையில் இருக்கிறதுனால ரொம்ப வீட்டுல வேலை பார்க்கணும். இன்னைக்கு வீடெல்லாம் கிளீன் பண்ணியிருக்கேன். நாளை காலையில ஆடி பெருக்குக்கு வீட்டுல சாமி கும்பிடணும். அதுக்கப்புறம் இன்னொரு அப்டேட் ஆடி பெருக்குக்கு. அது நாளைக்கு லைவ்ல நான் இவ்வளவு நேரத்துக்கு என்னன்னு சொல்லுவேன். யாரும் சிரிக்க கூடாது.
பூரி, ஆடி வெள்ளி ஸ்பெஷல் பூரி.
நைட்டு ஆமா. காலையில என்னது?
காலையில் இடியாப்பம்.
ஏப்ப இன்னை காலையில
ம், இன்னைக்கு அதுதான் இடியாப்பம் போட்டது.
இல்ல இல்ல கஞ்சி கூழ்.
நல்லதுதான். கவுனி அரிசி கஞ்சியில கவுனி அரிசியை கூழ் மாதிரி ஆக்கி சாப்பிட்டா உங்களுக்கு நல்லது. யாருக்காவது அரிசி சாப்பாடு வேணான்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. கிலோ 230 ரூபா ஒரு கிலோ.
என்னாலும் ஒரு என்னால் பொட்டு வைத்து ஒரு வட்ட நிலா, உன் புன்னகையில் என்னை சுட்ட நிலா, என் மனதில் அம்பு விட்ட நிலா, எது எட்ட நின்று என்னை சுட்ட
அதாவது உடல் உழைப்பு அதிகமாக இருக்கிறவங்க அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். ஆஃபீஸ் வேலை இந்த மாதிரி லைட் ஒர்க் பண்ணுறவங்க வந்து கவுனி அரிசியை யூஸ் பண்ணலாம். பெரிய பெரிய ஆளுங்களும் நல்லா யூஸ் பண்ணுறாங்க.
நாளோறும் நாளோறும்
இது கொஞ்சம் உடம்புக்கு சுறுசுறுப்பாகவும் இருக்குது.
அரிசி சாதம் சாப்பிடாதவங்க வந்து இதை கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. கடுமையான உடல் உழைப்பு இருக்கிறவங்க வந்து கவுனி அரிசி தேவையில்லை.
அம்பு விட்ட நிலா இன்னுயிர் கனிந்து என்னை சுட்ட நிலா. மேல இருக்கிறது தான் எங்க அவ்வா. பாய், நன்றி, வாழ்க வளமுடன். கண்டிப்பா கால் பண்ணுவோம். நாளைக்கு கண்டிப்பா கால் பண்ணுவோம். பாய், சேஃபாக இருங்க. Good night, take care.
இங்கே நெட்டு சரியில்லாதனால இன்னைக்கு
நெட்டு ரொம்ப சோதனை பண்ணுது. கண்டிப்பாக நாளைக்கு லைவ்ல வருவோம். பாய்.